நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெறவுள்ள பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்பொழுது அழைப்பு விடுத்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரும் நெடுநாள் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆகஸ்ட் 2, 2025 அன்று மாலை 5 மணி அளவில் தேனி பங்காளமேடு பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தற்பொழுது அழைப்பு விடுத்துள்ளார் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெறவுள்ள பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்பொழுது அழைப்பு விடுத்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரும் நெடுநாள் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பாக ஆகஸ்ட் 2, 2025 அன்று மாலை 5 மணி அளவில் தேனி பங்காளமேடு பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்பொழுது அழைப்பு விடுத்துள்ளார்.